நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு சாமுவேல் இரண்டாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி ஐந்து. First Samuel chapter two verse thirty five. நான் என் உள்ளத்துக்கும் என் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யத்தக்க உண்மையான ஒரு ஆசாரியனை எழும்ப பண்ணி அவனுக்கு நிலையான வீட்டை கட்டுவேன். அவன் என்னால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனுக்கு முன்பாக சகல நாளும் நடந்து கொள்வான். இந்த வார்த்தைகளை கர்த்தர் தாமே ஒரு தேவ மனுஷன் மூலமா பிரதான ஆசாரியனான ஏலிக்கு வெளிப்படுத்துறாரு. இது இந்த அதிகாரத்துல இருபத்தி ஏழாவது வசனம் துவங்கி முப்பத்தி ஆறாவது வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வசனங்களை வாசிக்கும் போதே பிரதான ஆசாரியனான ஏலிக்கு பதிலாக ஆண்டவருடைய உள்ளத்துக்கும் சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்யற இன்னொரு பிரதான ஆசாரியனை ஆண்டவர் ஏற்படுத்துவார்னு சொல்லுகிறது நமக்கு புரியுது. இது எதனால? ஏலி என்னும் பிரதான ஆசாரியன் தன்னுடைய குமாரர்களை சரியாக வளர்க்காம போறாரு. அதனால அவருடைய குமாரர்கள் ஆண்டவருடைய பிரகாரங்கள்ல இருந்தாலும் தவறான காரியங்கள்ல செய்கிறதும் துன்மார்க்கமான செய்கைகள்ல ஈடுபடுகிறவர்களாக இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, ஏலியும் சரியாக நடந்து கொள்ளங்கிறது இதே அதிகாரத்துல வசனம் இருபத்தி ஒன்பது மூலமா நமக்கு புரிய வருது. என் வாசஸ்தலத்திலே செலுத்தும்படி நான் கட்டளையிட்ட என் பலியையும் என் காணிக்கையும் நீங்கள் உதைப்பானேன்? என் ஜனமாகிய இஸ்ரவேலின் காணிக்கைகள் எல்லாம் பிரதானமானவைகளை கொண்டு உங்களை கொழுக்க பண்ணும்படிக்கு நீ என்னை பார்க்கிலும் உன் குமாரரை மதிப்பானேன் என்கிறார். இந்த வார்த்தைகளை பார்க்கும்போது ஏலியும் தவறு செய்தது நமக்கு தெளிவாக புரியுது இல்லையா? இது மாதிரியெல்லாம் நடந்து கொள்கிறதுனால ஆண்டவர் ஏலிக்கு பதிலாக வேறொரு பிரதான ஆசாரியரை வரவழைப்பேன் என்கிறத சொல்றாரு. இது மாத்திரம் இல்ல, அவங்களுடைய குடும்பத்திற்கே ஒரு சாபமான காரியத்தை சொல்றாரு. யாருமே வயசாய் மறிப்ப மறிக்க போறதில்ல, அவங்களுடைய குமாரர் காலத்திலே இது நிறைவேறும்னு சொல்லிட்டு வசனம் முப்பத்தி நாலுலயும் சொல்றாரு. இந்தப்படியான ஒரு சாபத்தீட ஏலி தேடிக்கொண்டது எதனால? அவர் ஆண்டவர் தனக்கு நியமித்த ஊழியத்துல சரியாக நடந்து கொள்ளாதனால, அந்தப்படியா நடந்து கொண்டதுனால தேவனுடைய கோபாக்கினை அவருக்கு வந்ததாக காணப்படுகிறது. இந்தபடி தேவன் ஒரு ஊழியத்தை ஒருத்தருக்கு நியமிக்கும் போது அவங்க அந்த விஷயத்துல சரியாக இல்லாம துன்மார்க்கமான காரியங்களில் ஈடுபடும் போது ஆண்டவர் அவங்கள அந்த இடத்துல இருந்து தள்ளி வேறொருவரை அந்த இடத்துக்கு கொண்டு வருகிறது நமக்கு தெளிவாக புரிகிறது. ஆண்டவர் லேவி கோத்திரத்தோட ஒரு உடன்படிக்கை பண்ணி நடத்தினார் இல்லையா? எண்ணாகமம் இருபத்தைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிக்கும் போதே நமக்கு அது தெளிவாக புரியுது. அப்படி உடன்படிக்கை பண்ணி ஒரு சந்ததி நடத்தப்படும் போது இந்தபடி ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து துன்மார்க்க கிரியைகளுக்கு உள்ளார ஈடுபடும் போது எந்தபடியான ஒரு தேவ கோபாக்கினை வந்து இறங்குது. இதை அறிந்து கொண்டு ஒவ்வொருவரும் தேவன் தனக்கு நியமித்த ஊழியத்திலும் கடமையிலும் சரியாக இருக்கணுங்கிறதே நமக்கு புரியுது. இது இங்க மாத்திரம் இல்ல, எஸ்தர் ராஜாத்தி கிட்ட மொர்தெகாய் ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லையா? எஸ்தரின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல பார்க்கும்போது, நீ இந்த காலத்திலே மௌனமா இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும், அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியா இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். எஸ்தர் ராஜாத்தி அவங்க தன்னுடைய கடமையை செய்யாம போனா யூதருடைய ரட்சிப்பு வேறொருத்தர் மூலமாக எழுப்பப்படும்னு சொல்றாரு இல்லையா? அந்தபடிதான் எப்போ ஆண்டவர் நமக்குன்னு ஒரு குறித்த திட்டத்தை நியமிக்கிறாரோ அதுல நாம சரியாக இல்லாத பட்சத்துல நமக்கு பதிலாக அந்த இடத்துல ஆண்டவர் யாரை வேணாலும் கொண்டு வந்து நிறுத்தி அந்த காரியத்தை நிறைவேற்ற பண்ண முடியும். அப்படி ஆண்டவர் சித்தம் நிறைவேறும்படி சகலமும் நடக்கிற விதமாகவே இருக்கும். அதை அறிந்து கொள்ளாம நாம நமக்கு நியமிக்கப்பட்ட கடமையில சரியாக நடந்து கொள்ளாத போது தேவ கோபாக்கினை நம்மேல் வருங்கிறது இந்த வார்த்தைகள் மூலமா நாம அறிந்து கொள்ளலாம். இதை அறிந்தவர்களாய் தேவனுடைய உள்ளத்துக்கும் அவருடைய சித்தத்துக்கும் ஏற்றபடியான காரியங்களை செய்கிறதற்கு நம்மள நாமளே தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து அதன்படி நடந்து கொள்ளணுங்கிறதே தேவன் நம்மிடத்துல எதிர்பார்த்து இந்த வார்த்தைகளை நமக்கு காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளை நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய உள்ளத்துக்கும் உம்முடைய சித்தத்துக்கும் ஏற்றபடி செய்கிறவர்களை நீங்க தெரிந்து கொள்கிறீங்கிறத எங்களுக்கு இந்த வார்த்தைகளை கொண்டு உணர்த்திருக்கீங்க தகப்பனே. ஆம் ராஜா. அப்பா, சில நேரங்கள்ல நீங்க எங்களுக்கு நியமித்த ஓட்டத்துல சரியாக இருக்காதபடி நாங்களும் அதை வழிவிட்டு போகும்போது அப்பா உம்முடைய கோபாக்கினை எங்களுக்கு காண்பிக்காம எங்களை தயவாய் நடத்தி வர்றீங்களே ராஜா. இனியும் இந்த உணர்வற்ற இருதயம் எங்களிடத்திலிருந்து எடுத்து போடப்பட்டு உம்முடைய சித்தத்தின்படியும் உம்முடைய உள்ளத்திற்கு ஏற்றபடியுமான காரியங்களை செய்து முடிக்கிறவர்களாய் எங்களை மாற்றி அருளுங்க ராஜா. ஆம் தகப்பனே, நீர் எங்களுக்கு நியமித்த சித்தத்தை நாங்கள் எங்களுடைய வாழ்வில் செய்து முடிக்கும்படியாய் தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்கப்பா. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.